அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு 13/4/2024 தேதிக்குள் விருச்சிக ராசிக்கு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் குபேர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இதே 13/4/2024 தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவினால் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக விருச்சிக ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த இருவேறு சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிகராசி அன்பர்களுக்கு மேஷம் அருண ரோக சத்ருஸ்தானமாகுங்க. குரு பகவான் தன் ஆட்சி வீடான மீன ராசி விட்டு தற்போது மேச ராசியில் சஞ்சரிக்கிறது. அவ்வளவு அனுகூலம் என்று உங்களுக்கு சொல்ல முடியாதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு மாறாக பல சிரமங்களை உங்களுக்கு கொடுத்து வந்திருப்பாரு. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்திருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு உடல் உபாதைகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பாரு. தற்போது வக்ரகதியில் மீனராசியில் சஞ்சரித்த குரு பகவான் இப்போது மேசராசியில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருந்தாரோ அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலை மாறி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைய இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இத்தருணங்கள்ல ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய மேஷம் மற்றும் ரிஷபராசி சஞ்சார காலத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி மற்றும் அவர்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உத்தியோகம், தொழில் எல்லாவற்றிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும் என கிரகநிலைகள் முன்கூட்டியே உணர்த்துதுங்க. மேலும் குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில இருக்கும் இத்தருணத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் முக்கிய விஷயங்கள்ல கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல நீங்கள் தான் சரியான கூற்றை கூறுகிறீர்கள் என்று வாதாடாமல் எதாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து நகர்ந்து விடுவது நல்லது. எப்பொழுதுமே விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் பாஸ் is the right என்ற கொள்கையை பின்பற்றுங்க. அத்தகைய தருணங்களில் உங்களுடைய கருத்து தான் சரி என வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்க எதிர்பார்க்கலாங்க. இந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்குது. இதற்கு பிறகு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பில்லைங்க. சந்தையில் போட்டிகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்குங்க. விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய முதலீடுகள் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றமே மிஞ்சுங்க. பிற மாநில தொழிலாளர்களினால் பிரச்சனைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் பகை மேலிடுங்க. கூடுமான வரையில் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியங்க. இத்தகைய தருணங்கள் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு வழிகாட்டும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய முதலீடுகளை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. விருச்சிகராசினியர்கள் இந்த குரு பகவானுடைய இரண்டு சஞ்சார காலகட்டத்திலுமே நீங்கள் அதிக முதலீடுகளில் ஈடுபட வேண்டாங்க. எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. கூடுமான வரைக்கும் அகலக்கால் வைக்காமல் இருப்பதை வைத்து முன்னேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விருச்சிக ராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த சஞ்சார காலத்தில் கலைத்துறையினர் அளவோடு நன்மைகள் ஏற்படுங்க. விருச்சிக ராசி மேஷம் கடன் தோஷத்தை விளைவிக்கும் இடமாகுங்க. வரும் ஒரு வருட காலத்தில் இக்காரணத்தை கொண்டும் கலைத்துறையினர் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இப்பொழுது நீங்கள் வாங்கக்கூடிய கடன் மேல்மேலும் அதிகமாகுமே தவிர அவற்றை அடைப்பதற்கான வழி என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினர் கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ராகு அனுகூலமாக இருப்பினும் அவர் கிட்டத்தட்ட மேசராசியின் முக்கால் பகுதியை கடந்து மீன ராசிக்கு வெகு சமீபத்தில் நிலை கொண்டிருப்பதால் அவரால் ஏற்படும் நன்மைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. பண விஷயங்களை நீங்கள் எப்பொழுதுமே கண்டிப்பாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேஷம் உங்களுடைய ராசிக்கு சத்துருஸ்தானமாகுங்க. ஆதலால் வரும் ஒரு வருட காலத்தில் கட்சி தொண்டர்களிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் ஆகியோருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அரசியல் துறையில் எப்பொழுதுமே நிலைமை எப்படி மாறும், எந்தவிதம் மாறும் என்று யாராலையும் கூற முடியாதுங்க. அது கடினங்க. அப்படிப்பட்ட நிலையற்ற துறை அது. ஆதலால் பேச்சிலும் செயலிலும் நிதானமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை குருவினுடைய நிலை எச்சரிக்கை செய்து தன் சொல்லே தனக்கு எதிரியாக கூடாதல்லவா? அதை தான் குரு பகவானை மேசராசி சஞ்சாரம் அரசியல் துறை அன்பர்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் மாணவ மாணவியர் புதன் மட்டுமில்லைங்க, கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் கூட உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. இத்தகைய தருணத்துல தான் குருவும் மேச ராசிக்கு மாறுகிறாரு. விருச்சகத்திற்கு மேசம் நன்மை தராதுங்க. இத்தகைய இடத்தில் குரு அமர்ந்திருப்பது நல்லதில்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் உறக்கமும் மேலிடுங்க. சேர்ந்தாற்போல் சில மணி நேரம் படிக்க இயலாமல் தடை செய்யுங்க. தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் தகாத நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் வைத்து உங்களுடைய முழு முயற்சியையும் கல்வியில் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குங்க. விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிப்பதால உங்களுடைய விளைபொருட்களுக்கு எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் இருக்காதுங்க. அன்றாட வட்டிக்கு கடன் வாங்கி விற்பனை செய்யும் சில்லறை வியாபாரிகள் சந்தை நிலவரத்தை தீர ஆராய்ந்து பார்த்து அவசியமான அளவிற்கு மட்டுமே கடன் வாங்க வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா சிரமத்திற்கு ஆளாக வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகளில் மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. பால் பழம் சாப்பிடலாம். இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.